உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா. உச்சி விட்டு தாயின் நெஞ்சில் குடி போல பார்க்குதம்மா.
ஆ
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா. உச்சி விட்டு தாயின் நெஞ்சில் குடி போல பார்க்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிச்சதம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிச்சதம்மா. பக்கு வச்சு பறிக்கம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்டு முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதம்மா. அம்மா சாமி போட்டு முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே உருசனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்திமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே போல காத்து வச்சேன்.
ஆ
முத்திமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சேன், காத வழி நடக்க வந்தேன்.
கத்தியில காலை வச்சு காத வழி நடக்க வந்தேன்.
கத்தியில கால வச்சேன், காத வழி நடக்க வந்தேன். காட்டாத்து தண்ணியிலே மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணரண்டு கட்டி கட்டி கண்ணாடியே பார்க்க வந்தேன். நான் கண்ணரண்டு கட்டி கட்டி கண்ணாடியே பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே உருசனந்தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
என்னுடைய அப்பா வருவதா நான் செய்தி கண்டேன். ஆனால் என்னுடைய கணவர் வந்து விட்டாரா? இல்லை என்ன? அப்பா வந்து விட்டீர்களா? அப்பா.
ஆனந்தம் விளையாடும் வீடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு இங்கே ஒன்றான கூடி ஆனந்தம் விளையாடும் வீடு. தாமரை மலரில் தவழ்கின்ற பெண்கள் தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீங்கள். தாமரை மலரில் தவழ்கின்ற தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீங்கள். தாய் தந்தை நானே முதல் தெய்வம் எனக்கு,
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு.
தாய் தந்தை நானே முதல் தெய்வம் எனக்கு. நீ இல்லை என்றால் விடியாத கிழக்கு ஆனந்தம் விளையாடும்.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
அப்பா, உங்கள் ஒரே மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், அன்பு மகள், பாச மகள் இந்த பத்மாவதியை வாழ்த்துங்கள் அப்பா, வாழ்த்து.
பத்மாவதி வாழ்க வாழ்க, நல்லா இரு பத்மாவதி.
அப்பா, எப்பப்பா வந்தீங்க?
பத்மாவதி
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
ஏன்பா மகளை பார்த்த உடனே சந்தோஷமாக இருக்கக்கூடிய உங்களுடைய முகம் இன்றைய தினத்தை அப்பா சோர்வாக இருக்கின்றீர்களே, என்னப்பா காரணம்?
பத்மாவதி அது ஒண்ணும் இல்லம்மா, உன்னை பார்த்ததிலே ஆனந்த சந்தோஷத்தில் இருக்கின்ற கண்ணி.
ஆனந்த சந்தோஷத்தில் இருக்கின்றது.
ஆமா கண்ணி.
ஆனந்த சந்தோஷம் என்றால் மகளை பார்த்த உடனே என் கண்ணே, என் செல்வமே, என் தங்கமே அப்படி என்று வாரி அணைக்கக்கூடிய உங்களுடைய கரங்கள் இன்னைக்கு தயங்கி நிற்கின்றீர்களே, என்னப்பா காரணம்?
பத்மாவதி, அதை நான் எப்படி அம்மா சொல்வேன் கண்ணே? பத்மாவதி, எந்த மனக்கோவில் சிலையாக வளர்த்தேன் அம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
எத்தன் மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
எந்த மனக்கோவில் சிலையாக
எந்த மனக்கோவில் சிலையாக வளர்த்தேன் அம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
தேரேறி பறந்தாயம்மா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா.
என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்றும் சிலையாக என் தெய்வம் நீதானம்மா, கருகான மலர் கொண்டு மலர்ந்தாயம்மா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்றும் சிலையாக என் தெய்வம் நீதானம்மா, கருகான மலர் கொண்டு மலர்ந்தாயம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
கனவாக சிலையேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
அப்பா, என்னை பார்த்த உடனே சந்தோஷமாக வாரி அணைக்கும் கைகள் இன்றைக்கு தயங்கி நிற்கின்றது.
மகளே
என்னை பார்த்து அழுகின்ற என்னப்பா காரணம்?
பத்மாவதி, உனக்கு நான் அழகான ஆடவனை தேர்ந்தெடுத்துள்ளேன் கண்ணே. மணமகன் உனக்கு பார்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு சந்தோஷமா?
எனக்கு திருமணத்தை செய்ய ஆசைப்பட்டு இருக்கிறது.
ஆமா கண்ணே.
அப்பா, மாமனாமா எனக்கு அந்த மன்னவர் யார் எனக்கு?
பத்மாவதி,
எங்க அப்பா எனக்கு திருமணத்தை செய்ய
மாமனா மாமன் வந்தவர் யார் எனக்கு?
அதுக்காக எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். மாமனமா எனக்கு அந்த மன்னவர் யார் எனக்கு? பூமணமா எனக்கு,
பூமரமா எனக்கு.
பூமணமா எனக்கு அந்த புண்ணியவர் யார் எனக்கு?
மாமனமா எனக்கு அப்ப மன்னவர் யார் எனக்கு? அப்பா, எங்க அப்பா நான் பிறந்த வீட்டை விட்டு இப்பொழுது நான் புகுந்த வீட்டுக்கு செல்ல போகின்றேன் என்று எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கிறார்.
ஓ இறைவா,
அயல்நாட்டிலிருந்து எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்யாத எனக்கு திருமணத்தை செய்ய போகின்றாய் என்று என்னிடத்தில் இருந்து உரைக்கின்றார்.
ஓ ஆண்டவா, இறைவா.
அதுக்கு சம்மதத்தை கேட்க வந்திருக்கின்றார்னு நினைக்கிறேன். அப்பா சந்தன கோலம் அப்பா எனக்கு சங்கீதம் மேளம் அப்பா.
சந்தன கோலம் அம்மா எனக்கு சங்கீத மேளம் அம்மா.
அப்பா சந்தன கோலம் அப்பா எனக்கு சங்கீதம் மேளம் அப்பா. சந்தன கோலம் அப்பா, சந்தன கோலம் அப்பா எனக்கு சங்கீதம் மேளம் அப்பா.
மாமனா மாமனுக்கு அந்த மன்னவர் யார் எனக்கு?
அப்பா எனக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை கருப்பா இருப்பாரு, நட்டையா இருப்பாரு, சிகப்பா இருப்பாரு, குள்ளமா இருப்பாரு, எப்படி இருப்பாரு? அப்பா அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? அப்பா நாம் வசதிக்கு ஏத்த போல இருப்பாரா? நாம் குடும்பத்துக்கு ஏற்ற போல இருப்பாரா?
இறைவா, என் மகளோ பல கனவுகளோடு காத்துக் கொண்டிருக்கின்றாளே.
அப்பா அவர் குடிப்பாரா குடிக்க மாட்டாரா?
ஐயோ
அப்பா என்னப்பா எங்க அப்பா கிட்ட நான் கேக்குறேன், எங்க அப்பா ஏதோ தன்னந்தனிமையில அழுது கொண்டு இருக்காரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என் மகளிடத்தில் நான் எப்படி உரைப்பது என்று புரியவில்லை.
அப்பா ஒரு மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றா ஆசைப்பட்டார்களா? தன்னுடைய தந்தையெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா தன்னுடைய மகளை பார்த்து சந்தோஷமா வாழ்த்தி வழி அனுப்பி அம்மா மகளே போய் வா என்று வாழ்த்தி வழி அனுப்பாருங்க. ஆனா எங்க அப்பா பார்த்தா அழுதுகிட்டு இருக்காரு. என்னப்பா ஆச்சு உனக்கு பைத்தியம் இருந்துச்சா?
பத்மாவதி, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துக் கொண்டு வந்திருக்கின்றேனே, அவர் யார் தெரியுமா? மதியமணினா நாடு. அந்நாட்டிலே அந்நாட்டை அரசாட்சி செய்யக்கூடியவர் ராஜேந்திர மன்னன். அவருடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன், செல்ல மகன் சிவமணி என்று ஆடவனை உனக்காக தேர்ந்தெடுத்துக் கொண்டு வந்துள்ளேன் கண்ணி.
பிறகு
ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவரப்பா?
வாய் திறந்து பேசவே மாட்டார். நீ எது சொன்னாலும் சரி.
வாய் திறந்து பேச மாட்டாரா?
ஆமா
ஒருவேளை ஊமையா கல்யாணம் பண்ணி கொடுக்க போற எனக்கு?
மகளே, அவர் ஊமையும் கிடையாது. நீ எது பேசினாலும் சரி காதுல வாங்கிக்கவே மாட்டாரு.
காது கேட்காதா? காது கேட்காதா? ஐயோ எங்க அப்பனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். காது கேட்காதான ஊமையெல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நீ முடிவு செய்துட்டியா?
நீ கை ஜாட கண் ஜாட காமிச்சா கூட சரி, அவர் உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டாரு.
என்னப்பா சொல்ற?
ஆமா, அப்படியாப்பட்ட ஒரு மாப்பிள்ளையை உனக்கு நான் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஏன்பா நீ சொல்லும் பொழுதெல்லாம் என் கை காலெல்லாம் தடுமாறுகின்றது, என் உள்ளம் பதுமாறுகின்றது. அப்பா எனக்கு பயமாக இருக்கின்றதப்பா.
மௌதி, உனக்கு நான் எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை பார்த்து கொண்டு வந்திருக்கின்றேன் தெரியுமா?
என்னப்பா?
இரண்டு போன பிணத்திற்கு நீ தாலி.
மகளே,
அப்பா
பத்மாவதி, அழுவாத பத்மாவதி.
அப்பா, எத்தனையோ பெண்களுக்கு எப்படிலாம் வாழ்க்கை அமையும், ஆனா இந்த பெண்ணுக்கு அமைந்த வாழ்க்கை இதுதான் அப்பா.
பத்மாவதி,
அப்பா அப்பா, என்னிடத்துல சொல்லிவிட்டு சென்றீர்களே, சொல்லும் பொழுது என்னென்ன சொன்னீர்கள் தெரியுமா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? அம்மா பத்மா, இந்த ஊர் உலகத்துல நடக்காத திருமணம் உனக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, அது இப்படியாப்பட்ட திருமணம் தானே? அம்மா பத்மா, இந்த ஊர் உலகம் எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பார்த்து வாய் மேல விரல வைக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, அது எப்படியாப்பட்ட திருமணம் தானா என் தந்தையே? அப்பா, இப்ப என் சம்மதத்தை கேட்க வந்திருக்கீங்க, அதுதானே?
பத்மா, ஆமாம்மா.
அப்பா வந்து சம்மதத்தை கேட்க வந்திருக்காரு. எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கார் தெரியுமா? பார்த்தீர்களா? எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு பார்த்திருப்பாள. என்னை ஈன்றெடுத்த என் தந்தையே, நான் என்னப்பா வரத்து வாங்கி வந்து உன் வயித்துல நான் பொண்ணா பிறந்தேன் அப்ப. காத்தடிச்சா நெகுமுன்னி என்ன பொத்தி பொத்தி நீங்க வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணக்க தண்ணி என்ன சோறூட்டி வளர்த்தீங்க. இந்த ஊரு கண்ணி பட்டிடு முன்னே என்ன நீங்க பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
இந்த ஊரு கண்ணி பட்டிடு முன்னே என்ன பெத்தப்பா நீங்க பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. நான் கையாலாகாத பெண்ணா பிறந்து என்ன பெத்தப்போ நான் கையாலாகாத பெண்ணா பிறந்து இப்ப நீங்க கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் அப்பா, அடுத்த ஒரு ஜென்மத்திலே எனக்கு அப்பா இன்னைக்கு நான் பொம்பளை புள்ளையா பிறந்துட்டேன்டா. இதே நான் உனக்கு ஆம்பளை புள்ளையா பிறந்திருந்தா எப்போ எனக்கு கல்யாணம் வேணாம்டா, இப்படி அப்படி எனக்கு திருமணம் வேணாம்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருப்பனே. நான் பொட்டை புள்ளையா பிறந்துட்டேன்டா, நான் பொம்பளை புள்ளையா பிறந்துட்டேன் அப்பா. நான் பொம்பளை புள்ள, நான் என்ன சொல்ல முடியும்ப்பா? நான் அப்பம் பேச்சு கேட்கலனா, அப்பம் பேச்சு கேட்காத இது தருதலை நினைக்கிறேன். அப்பம் பேச்சு கேட்கல, ஆத்தா பேச்சு கேட்கல. அடுத்த ஒரு ஜென்மத்திலடா உன் புள்ளைய நான் போறப்பண்டா. உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைப்பேடா. அப்பா
அழுவாத கண்ணி, அழுவாதம்மா,
பெற்றோர்களே, காத்தடிச்சா நெஞ்சு புள்ளி பொத்தி பொத்தி வளர்த்தி.